அனைவருக்கும் வணக்கம். நேயர்களுக்கு நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் புதிய வாய்ப்புகள் கிடைத்து வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய ஒரு மாதமா இந்த ஏப்ரல் மாதம் அமைய இருக்குதுங்க. அந்த வகையில மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, கடகராசினியர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசினியர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதனான சந்திரன் குருவுடன் இணைந்து குரு சந்திர யோகத்தை உங்களுக்கு உருவாக்குகிறாரு. அஷ்டமத்தில் சனியும் செவ்வாயும் அடியெடுத்து வைக்கிறார்கள். அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் சனியும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிப்பதால என்ன ஒரு காரியத்தை நீங்கள் மேற்கொள்வதாக இருந்தாலும் அவற்றில் சிறு சிறு தடங்கல்கள், தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் சற்று எச்சரிக்கையோடு இருப்பது மிக மிக அவசியங்க. அதனாலதான் எதையும் திட்டமிட்டு செய்வது மிக மிக நல்லதுங்க. அப்படியே திட்டமிட்டு செய்தாலும் அவற்றிலும் ஏதாவது ஒரு குளறுபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. பல பணிகள் பாதியிலேயே இருக்குங்க. வருமான பற்றாக்குறை உண்டுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட்டு இதயத்தை வாட்டுங்க. அதிக கவனம் தேவைப்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஏப்ரல் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து சிந்தித்து செயல்படுவது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் மற்றும் சனி பகவானுடைய சேர்க்கையின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் அல்லது பாதகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்று பார்க்கும்போது இந்த ஏப்ரல் மாதத்தின் பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் செல்லும் செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே கும்பத்தில் உள்ள சனியோடு சேர்ந்து சஞ்சரிக்கிறாரு. இந்த முரண்பாடான கிரக சேர்க்கை அவ்வளவு நல்லதல்லங்க. உங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகமான செவ்வாய் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் சனியோடு இணைவதால குடும்ப சுமை அதிகரிக்குங்க. ஏதாவது ஒரு வகையில செலவுகள் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. அதே போல கொடுக்கல் வாங்கலில் போராட்டம் அதிகரிக்குங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் சிறு சிறு தடங்கல்கள் தாமதத்திற்கு பிறகு கிடைக்குங்க. அதுவரை நீங்கள் பொறுமையாக இருப்பது மிக மிக அவசியமானதா அமைஞ்சிருக்குது. நினைத்தவை நிறைவேறாமல் கூட போகலாங்க. அவற்றை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை மேற்கொள்ளும் போது கூடிய விரைவில் வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம் இருக்குதுங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நேசக்கரம் நீட்டியவர்கள் விலகி செல்வாங்க. அதனால் சற்று மனக்கவலை ஏற்படுங்க. எந்த ஒரு புது முயற்சி செய்தாலும் அந்த காரியம் முடிவடையும் முன் மற்றவர்களிடம் சொல்வதை தவிர்ப்பது நல்லது. என்ன மாதிரியான ஒரு முன்னேற்பாடுகளையும் பலரிடம் சொல்லிவிட்டு செய்ய வேண்டாங்க. செய்து முடித்த பிறகு, அதுவும் வெற்றிகரமாக நடந்த பிறகு சொல்வது நல்லது. செலவு அதிகரிக்கிறதே என்று கவலைப்பட வேண்டாங்க. அதற்கு தேவையான அளவு வருமானமும் ஏற்படுங்க. அதே போல உத்தியோகத்தில் திடீரென பணி நீக்கம் அல்லது பணி மாற்றம் கூட ஏற்படலாங்க. பணி நீக்கம் செய்யப்பட்டாலோ அல்லது பணி மாற்றம் செய்யப்பட்டாலோ கவலைப்பட வேண்டாங்க. அடுத்து என்ன செய்வது என்று புதிதாக யோசிக்கும் போது நீங்கள் ஏற்கனவே செய்த வேலையிலிருந்து அதிகப்படியான ஊதியம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு மாற்றமா அமைய இருக்குதுங்க. மேலதிகாரிகள் கொடுத்த வேலைகளை சரியாக செய்து முடிப்பது மிக மிக நல்லதுங்க. சொந்த தொழில் செய்பவர்கள், பங்குதாரர்கள் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல பிள்ளைகள் உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்ளுங்க. ஏனென்றால் அவர்கள் தவறான வழிகளில் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவர்கள் எங்கு சென்றாலும் என்ன செய்தாலும் என்ன செய்கிறார்கள் என்பதை கவனித்துக் கொண்டே இருங்க. அதே போல குடும்ப ஒற்றுமை குறையாமல் இருக்க வழிபாடு மிக மிக அவசியங்க. அதே போல குடும்பத்திற்குள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் அவசியமானதா அமைஞ்சிருக்குது. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புதன் பகவானுடைய சஞ்சாரத்தின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது புதன் மீன ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. அதுவும் வக்ரம் பெறுகிறாரு. ஏற்கனவே அவர் மீனத்தில் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதால இப்பொழுது வக்ரம் பெறுகையில வலிமை இழந்து சில நல்ல மாற்றங்களை உங்களுக்கு உருவாக்கி தர இருக்கிறாருங்க. குறிப்பா வெளிநாடு செல்லும் முயற்சியில் அனுகூலம் ஏற்பட இருக்குதுங்க. வெளிநாடு சென்று உத்தியோகம் பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இந்த ஏப்ரல் மாதத்தில் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. கமிஷன் அடிப்படையில் அமைந்த தொழிலில் ஆதாயம் கிடைக்கும். அதாவது ரியல் எஸ்டேட் இது மாதிரியான வேலைகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. கொடுக்கல் வாங்கல் சீராகுங்க. விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து உங்களுக்கு இணைய இருக்கிறாங்க. வாகன மாற்றம் செய்ய முன்வரும் நேரம் இதுங்க. புதிய வண்டி வாகன யோகம் இருக்கு என்பதால புதிதாக வண்டி வாங்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சுன்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. வழக்குகள் சாதகமாகுங்க. தொழிலில் முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதத்துல சுக்கிரனுடைய சஞ்சார நிலையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் தனது உச்ச வீடான மீன ராசியில் சஞ்சரிக்கிறாரு. அங்கு புதனோடு சேர்ந்து புத சுக்கிர யோகத்தையும் நீச்சபங்க ராஜ யோகத்தையும் உருவாக்குகிறாரு. எனவே நல்ல பலன்கள் இல்லம் தேடி வரப்போகுதுங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதத்துல சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகமும் ஏற்படுவதால கல்விக்கு எடுத்த முயற்சிகள் கைகூட இருக்குது. குறிப்பா வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாடு செல்லும் வாய்ப்பு எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு கிடைக்கலாங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதம் உத்தியோகத்தில் உயர் பதவிகள் கிடைப்பதற்கான அறிகுறிகள் இருக்குதுங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், ஊதிய உயர்வு ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அதே போல வீடு இடம் வாங்குவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீங்க. அவற்றில் வெற்றியும் காண இருக்கீங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளுடைய கல்வி சம்பந்தமாகவோ கல்யாணம் சம்பந்தமாகவோ கடல் தாண்டி சென்று பணிபுரிவது சம்பந்தமாகவோ ஏதேனும் முயற்சி செய்திருந்தால் அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த ஏப்ரல் மாதம் அமையிருக்குது. கடகராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களை பொறுத்த வரைக்கும் மனக்கலக்கம் அதிகரிக்குங்க. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றமும் இறக்கமும் கலந்த நிலை உருவாக இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்காதுங்க. கலைஞர்களுக்கு போட்டிகள் அதிகரிக்குங்க. மாணவ மாணவியருக்கு மறதியால் மதிப்பெண்கள் குறையலாங்க. அதனால் சற்று கல்வியில் உங்களுடைய கவனத்தை செலுத்துவது நல்லது. பெண்மணிகளுக்கு குடும்ப சுமை கொடுங்க. பொருளாதாரத்தில் பற்றாக்குறை ஏற்பட இருக்கு. கூடுமான வரைக்கும் கடகராசினியர்கள் இந்த ஏப்ரல் மாதத்தில் விட்டு கொடுத்து செல்வது மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் ராகுவோடு இணைய இருக்கிறாரு. இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் சூரிய ராகு சேர்க்கை பெற்றிருக்கிறாங்க. இதனால பிதுர்ராஜித ஸ்தானத்தில் பிதுர்காரகன் சூரியனோடு ராகு இணைந்திருப்பதால தந்தை வழி உறவில் விரிசல் ஏற்படலாங்க. பூர்வீக சொத்து தகராறுகள் உருவாகுங்க. பாக பிரிவினை நடைபெறுவது தாமதமாகுங்க. இதையும் நினைத்த நேரத்தில் செய்ய முடியவில்லையே என்று கவலைப்பட இருக்கீங்க. பொருளாதாரத்தில் பற்றாக்குறை அதிகரிக்குங்க. மனதில் இனம் புரியாத கவலை ஏற்பட்டு தொழில் மற்றும் உத்தியோகத்தில் ஈடுபாடு செலுத்த முடியாமல் போகலாங்க. பெரிய மனிதர்களை பகைத்து கொள்ள வேண்டாங்க. ராகு கேது வழிபாடுகளை முறையாக செய்வதன் மூலம் தடைகள் அகல வழி பிறக்குங்க. கடகராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அனுமன் வழிபாடு உங்களுடைய வாழ்வில் ஆனந்தத்தை வழங்கும்.